அன்புள்ள Astroglitz அன்பர்களே, செவ்வாய் வக்கர பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மீன ராசியினருக்கு தை 5ஆம் தேதி, அதாவது ஜனவரி 18ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமானவர் மிதுன ராசியில் வக்கரம் அடைகிறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியானவர். 2ஆம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் என்போம். அவர் பலம் இழக்கும் இந்த நேரத்தில் குடும்ப பிரச்சனைகள் தலை தூக்கும். குடும்ப ஸ்தானாதிபதி பலம் இழந்திருப்பதால் வீட்டில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும். கடன் சுமை கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்க வேண்டிய அவசியம் இருக்கும். விலையுயர்ந்த பொருட்களை கையாள்வதில் கவனம் தேவை. வரவை காட்டிலும் செலவு கூடும். ஒரு பக்கம் வரவு, மறுபக்கம் செலவு. திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். திட்டமிட்டு செயல்படாவிட்டால், செலவு செய்யாவிட்டால் அதிக கடன் உண்டாகும். பிறருக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டாம். விழிப்புணர்வு தேவை. உடன் இருப்பவர்களிடமும் உடன் பிறப்புகளிடமும் விரோதத்தை காட்ட வேண்டாம். இந்த நேரத்தில் தங்களுக்கு மீன ராசிக்கு சென்று சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். உங்கள் ராசிக்கு 3, 8க்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெறும் நேரம் நல்லதல்ல. தடைகள் அதிகரிக்கும். இடையிடையே அலுவலக குறுக்கீடுகள் வரும். கடை திறப்பு விழா, கட்டண திறப்பு விழா, கல்யாணம், சீமந்தம் போன்ற செலவுகளை செய்ய முன் வருவீர்கள். ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டு. வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்பவர்களுக்கு தாராளமாக சென்று படிக்கலாம். ஆக மீனராசினருக்கு தற்போது ஏழரை சனியில் விரய சனி நடைபெற்று வருகிறது. அடுத்து குரு பகவான் 3ஆம் இடத்தில் வக்கரம் அடைந்திருக்கிறார். ராசியில் ராகு இருந்து தங்களை குழப்பிக் கொண்டே இருக்கிறார். கலஸ்தரஸ்தானத்தில் கேது, கணவன் மனைவி சண்டை. இந்த நேரத்தில் செவ்வாய் பெயர்ச்சியும் சரியில்லை, சுக்கிர பெயர்ச்சியும் சரியில்லை. மிக கவனமாக இருக்க வேண்டும். கோயிலுக்கு சென்றால் செவ்வாய்க்காக நவ கிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை வழிபடுங்கள். அதை போல முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.